எல்லாவற்றுக்கும் முதிர்ச்சி வேண்டும், அனுபவம் வேண்டும். பிஞ்சிலே பழுத்த பலா இதற்கும் பயன்படாது என்பார்கள். அதே போலதான் பிஞ்சிலே பழுத்த எந்த ஒரு செயலும் வாழ்க்கை என்ற அச்சாரத்தில் நம்மளை வழிநடத்தாது. வாழைப்பழம் முக்கனிகளில் எளிய பழமாக கருதப்படுகிறது. ஏழை கூட எளிதில் கிடைக்கும். வாழைப்பழம் நன்கு கனிந்த நிலையில்தான் அதன் தோலை உரித்து எளிதில் வரும். பழத்தின் சுவையும் இனிமையாக இருக்கும். ஆனால் சரியாக பழுக்காத வாழைப்பழத்தின் தோலை உரித்தால் பழத்தையும் சேர்த்து பீத்து கொண்டு வரும். சுவையும் சுவையாக இருக்காது, கசக்கும். அதே போலதான் சரியாக வேகாத அரிசியும் செங்கல்லும் பயன் தராது. முற்றி பழுக்காமல் பிஞ்சிலே பழுத்தால் அது வெம்பி பயனற்று போகும். சரியாக சுண்டாத புளிக்குழம்பும் மீன் குழம்பும் கூட சுவை தராது. அப்படிதான் வாழ்க்கையும் எந்த செயலும் அவ்வளவாக அவகாசமாக வேண்டுமோ அந்த அளவுக்கு எதற்காகவும் காலம் வழங்க வேண்டும். காத்திருக்கவும் கூடும். எந்த பருவத்தில் எதை தூய்க்க வேண்டுமோ அந்த பருவத்தில் அதை தூய்க்க வேண்டும். முழுக்க கற்காமல் கருத்து கூறுவதும் முதிர்ச்சி அடையாமல் முதிர்த்து செல்வதும் பயன் தராது என்பதோடு பாதிப்பையும் தரும். இட்லி வேகும் வரை அதை வேகமாக வைப்பதும் எவ்வளவு கட்டாயமோ அதே போல்தான் உரியும் காலம் உரியும் பருவம் வரை காத்திருப்பதும் கட்டாயம். பருவ தூண்டலில் பிஞ்சில் பழுத்து துடிப்பவர்கள் இதை கருத்தில் கொண்டால் நெஞ்சம் மாறி நிமிர்ந்து நிற்கலாம், நிம்மதியாகவும் நிலைத்து நிற்கலாம். எனவே எல்லாவற்றிற்கும் அவகாசம், முதிர்ச்சி, அனுபவம் தேவைப்படுகிறது. பிஞ்சிலே பழுத்தால் அது நம்மை சிக்கலில் தான் கொண்டு செல்லும். எனவே பருவத்தை தாண்டி அந்த பிஞ்சிலே பழுக்கும் துடிப்பவர்களுக்கு மனதில் கொண்டு சில செயல்களை நீங்கள் வாழைப்பழத்தையோ சில பயன்படாத பொருட்களையோ நீங்கள் மனதில் வைத்தால் நம் தவறான செயலிலிருந்து நல்வழி பாதையை நம்மை நகர்த்த முடியும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.